தன்னன் தனி ஆளாக இருந்து எல்லா சூழ்நிலையும் பொறுத்து கொண்டு எல்லாவற்றிற்கும் ஏற்றாற்போல் தன் செயலை மாற்றிக்கொள்ளக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, ஒரு சில இடங்களில் நாம் எதுவுமே செய்யாமல் இருக்கிறது நல்லதுன்னு தெரிஞ்சாலும் வேறு வழி இல்லாமல் மற்றவர்களுக்காக ஏதோ ஒன்றை செய்வதாக நினைத்து பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் மாட்டியிருப்பீங்க. நிறைய நிறைய கஷ்டம், நிறைய கஷ்டத்தை சந்திச்சாச்சு. சொல்ல முடியாத அளவுக்கு இவ்வளவு நாள் வந்து ரண வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இது வரைக்குமே அந்த நிலைமை தான் இன்னைய வரைக்கும் போயிட்டுருக்கிறது. எனக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் இன்னைய வரைக்கும் உணர்ந்ததே கிடையாது. மற்றவர்களுக்காக, குடும்பத்துக்காக, நண்பருக்காக, உறவினர்களுக்காகன்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்காக ஒரு பயணத்தையே இன்னைய வரைக்கும் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கை பயணம் நீங்கள் தொடர்வது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் எல்லாம் நல்ல இடத்துக்கு வந்துருச்சுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் அனுபவித்தாலும் இதற்கு மேல் மாற்றம் இருக்குது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனையே கொடுத்துட்ருக்கு. இப்போ நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கணுன்றது மட்டும்தான் உங்கள் கடமையாக இருக்குது. பழசை நினச்சிக்கிட்டு, பழசை வருத்தப்பட்டுக்கிட்டு, கோவப்பட்டுக்கிட்டு, டென்ஷன் ஆகிக்கிட்டு இல்லாமல் புதுசுக்கான வழிவகையை இப்போ நீங்கள் பார்த்துக்கணும். புதுசாக பிறந்தோன்னே கூட நினச்சிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளவு வழிகளோடு இருக்கும் பொழுது திருப்பி உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைத்தால் கூட அது கண்ணுக்கு முன்னாடி சந்தோஷமாக தெரியாது. அதனால் இப்போ என்ன பண்ணணும், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அத்தனையும் விட்டு விலகிட்டு புதுசாக இப்போ தான் உலகத்துக்கே நம்ம வந்திருக்கோன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். மனசை போட்டு தெளிவாக வச்சுக்கணும், குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. குழப்பமான சூழ்நிலையிலேருந்து வரக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்கிறாருங்க, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பணப்புழக்கம் ஏற்படுதுங்க. முதல்ல உங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சியை கொடுக்குறாரு. பணப்புழக்கத்தை, கையில் பணம் இருந்தால் தானே எதாக இருந்தாலும் பண்ணலாம். பணமே இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. அந்த பணப்புழக்கத்தை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஏற்படுத்தி கொடுக்குறார். வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ வேலை கிடைச்சிருங்க. உங்களுக்கு சரியான வேலை ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் தகுதிக்கும் உங்கள் படிப்புக்கும் ஏற்றாற் போல வேலை கிடை உங்களின் அனுபவத்திற்கு தகுந்தாற் போல வேலை கிடைக்குங்க. புதிய தொழில் முயற்சி பண்ணலாமான்னா நிச்சயமாக பண்ணலாம். இப்போ அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையே இல்லைன்றவங்க கூட இப்போ மற்றவங்களுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உங்களோட உயர்வு ஏற்படும். உயர்வான வாழ்க்கைக்கு இப்போ வழிவகை கிடைக்குதுங்க. உங்களுக்கு குரு பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இவ்வளவு நாள் ஏற்பட்ட பிரச்சனைக்கும் இனிமேல் வரக்கூடிய காலத்துக்கும் சேர்த்து ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்ட போகக்கூடிய காலம்தான். அந்த காலத்தை நீங்கள் தான் கரெக்டாக கையாளணும். இப்போ எப்படி செய்யணும், ஏதா பண்ணணும், ஏது செஞ்சால் எது நடக்குங்கிறத பிளான் இப்போ நீங்கள் கரெக்டாக நீங்கள் கணிச்சிங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை பலன், முழு பலன் இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க.
இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படுங்க. இந்த மே மாத இறுதியிலிருந்து வாழ்க்கையில் பெரும்பாலான பகுதிகள் உங்களுக்கு நல்ல காலத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. கடந்து வந்த பாதைகள் என்னவோ ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப கஷ்டத்தையும் ரொம்ப துன்பத்தையும் அனுபவிச்சாச்சு. ரொம்ப விரக்திக்கு போனவங்களாம் நிறையா பேர் இருப்பீங்க. வெட்டேத்தியாக நின்று இருப்பாங்க, என்ன ஏதுன்னே புரியாது. அப்படியே ஒரே இடத்த நோக்கி பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது, வானத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது, இல்லை ஏதோ செய்ய முடியாமல் தவிச்சுக்கு நிற்கிறது, இதையெல்லாம் இப்பொழுது செஞ்ச காலகட்டம்லாம் மாறி இனிமேல் மாற்றம் ஏற்படுங்க. இதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. என்ன செய்கிறோம் ஏது பண்ணுறோம் ஒன்றுமே புரியாது, பிரம்ம பிடிச்ச மாதிரின்னுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருந்தீங்க இல்லையா? இப்போ எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்களுக்கான காலம் வந்துருச்சு. விரக்தியெலாம் இனிமேல் ஏற்படக்கூடவே கூடாது. நீங்கள் தான் உங்களை சரிப்படுத்திக்கணும். பெரிய தைரியசாலியாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் டென்ஷன், கோவம், புரியாமல் நிற்கிறது, தவிச்சு போகிறது, பிரச்சனை ஜாஸ்தி தான் இல்லைன்னு சொல்ல. நீங்கள் பிரச்சனையே இல்லாமல் இப்படியெல்லாம் நிற்கலை, நிறைய பிரச்சனைகள் தான் இருந்தாலும் அதற்குள்ளேயே நீங்கள் நின்றுட்டு இருக்க முடியாதுங்க. வெளியே வந்து தான் ஆகணும். வெளியே வந்தால் தான் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருந்திருக்கிறதுனால தான் இது நாள் வரைக்கும் நிறைய சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்னே நிறைய இடத்துல போராடி இருப்பீங்க. அதுதான் வாக்குறுதியெல்லாம் கொடுக்காதீங்க. முடிந்த வரைக்கும் வாக்குறுதி எந்த காலத்துலேயும் கொடுக்காதீங்க. முடிந்தால் செய்யலாம், இல்லைனா விட்டுடலாம். வாக்குறுதின்னு ஒன்று கொடுத்துட்டு அதுக்காக பாடுபட்டவங்க நிறைய பேருங்க. காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். நீங்கள் சொல்லியிருக்கலாம், நாளைக்கு வாங்க உங்களுக்கு பணம் தரேன், உங்கள் குழந்தைக்கு படிப்பு செலவுக்குன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்களால் தர முடியவே முடியாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க நம்மளை கூப்பிட்டு ஏமாத்துறாங்க, இவங்கக்கிட்ட கேட்டதுனால நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்கன்ற எண்ணத்தை ஏற்படுத்தி அதுவே ஒரு பகையாக நிறைய பேருக்கு வந்ததெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் சரியாயிடுங்க. எல்லாம் சரியாக வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ உற்றார் உறவினர்கள், சொந்தம் பந்தம், கூட இருக்கிறவங்க, கூட இல்லாதவங்க, நண்பர்கள் எல்லாருமே உங்களை திரும்பி பார்ப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆனால் நமக்கு தெரியல, ஆனால் என்னோ நல்லா இருக்கிறாங்க, நல்லா வசதியோடு இருக்காங்கன்ட்டு உங்களை தேடி வர கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. கொஞ்ச நாள்லேயே நடக்கும் பாருங்கள் இதெல்லாம். ஏன்னா மனுஷங்களோட இயல்பே அதுதானே. எதையோ நோக்கி பயந்து ஓடினாங்க, இப்போ அவங்களே தன்னால் வருவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாருங்க. திருமண யோகம் உண்டாகுதுங்க. குடும்பஸ்தானம் உங்களுக்கு நல்ல வலுவாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்துக்காக பாடுபட ஆரம்பிப்பீங்க. குடும்ப உறவுக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை, கணவன் மனைவியிடையே இருந்த வாக்குவாதம், ஒற்றுமை இல்லாமல் இருந்ததெல்லாம் இப்போ மாறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர்வீங்க. அண்ணன் தம்பி இடையே இருந்து வந்த பகையெல்லாம் தீ தீர்ந்துரும்.
சின்ன சின்னதாக ஒரு பிரச்சனையாக இருந்த மாதிரி இருந்து பார்த்தா திடீர்னு பார்த்தா பூதாகரமாக வெடிச்சிருக்கும். பெரிய பிரச்சனையில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ பாருங்கள், தன்னால் எல்லாம் சரியாக போக வேண்டிய இடத்துக்கு குரு பகவான் உங்களை கூட்டிகிட்டு போகிறார். அவரே சரி பண்ணி கொடுத்துருவார். இந்த மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய அத்தியாயம் ஏற்படுதுங்க. பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டக்கூடிய ஆட்களாக இருக்கிறீங்க. துணிஞ்சு பேசுவீங்க, துணிச்சலாக இருப்பீங்க. ஆனால் பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லைன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போனீங்க இல்லையா? இனிமேல் அப்படி தெரியாதுங்க. சகிச்சுட்டுலாம் போக மாட்டீங்க. தெள்ள தெளிவாக எது சரி எது தப்புன்னு பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி வந்துருச்சு. அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படும். பொருளாதார மாற்றம் இருக்குது. செல்வ செழிப்பு, அந்தஸ்து, கௌரவம், நீங்கள் நினைத்த வாழ்க்கையை இப்போ தான் வாழ ஆரம்பிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். எவ்வளவோ கஷ்டத்துக்கு அப்புறம் இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை இனிமேலாச்சும் நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும்னு முடிவு பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா மனசு தான் எப்பயுமே உங்களுக்கு சஞ்சலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மனசுன்றது சந்திர பகவான். ஒரு நிலையிலேயே இருக்க மாட்டேங்கிறீங்க. நினச்சா ஒரு நாள் ஒரு பேச்சு, நினச்சா ஒரு செயல் செய்கிறது, ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு நிலை இல்லாத அமைப்பிலே தான் இன்றைய வரைக்கும் இருக்கீங்க. திடீர்னு கோவம் வரும், திடீர்னு சந்தோஷம் வரும். அது ஏன்னே உங்களுக்கும் புரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. திடீர்னு பார்த்தா தொட்டத்துக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணுறது, திடீர்னு பார்த்தா சந்தோஷமாக பேசுறது, அதை பற்றி ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுறது. இது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன் அந்த அமைப்பில் இருக்கார். உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் தான் சொல்லணும், இப்போ எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, இனிமேல் நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோன்றதுக்கு பிளான் பண்ணுறது உங்கள் மனசாக தான் இருக்கணும். அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஆண்டுகளாக இந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்க மாதிரி இருக்குங்க. கோவமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. ஏதாவது ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. எடுத்தங்கவுத்தன்னு முடிவு பண்ணுவீங்க. யார் பேர்லையாவது இப்போ கோவம் வந்துருச்சுன்னா மாட்டிக்கினாங்கன்னு அர்த்தம் உங்ககிட்ட. அந்த அளவுக்கு இப்போ கரெக்டாக நிற்கணும், சரியாக இருக்கணும், என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இறங்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி, உறவுகள், தாய் தந்தை வழி சேர்ந்த உறவுகள் எல்லாம் இப்போ வருவாங்க. தந்தை வழி உறவுகள்லாம் பயங்கர சப்போர்ட் உங்களுக்கு. அதே போல் பல முயற்சிகள் செய்து தோற்று போன அத்தனை வேலையும் இப்போ எடுத்தீங்கன்னா முழுசாக முடிக்கலாங்க. சரியான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அதனால் தெளிவான முடிவுகளை மட்டும் எடுப்பது உங்கள் கையில் இருக்குது. தெல்ல தெளிவாக முடிவு எடுத்துக்கோங்க. எந்த பிரச்சனை எப்படி போனாலும் எனக்கானது சரியாக நடக்கணும், சரியாக நடந்தால் தான் மற்ற எல்லாமே சரி பண்ண முடியும்னு இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவும் கேதுவும் நல்லா இருக்காங்க. ராகு உங்களுக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி தேடி தருவாருங்க. பலம் சேர்ப்பார். சொத்தாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், வேலையில் ப்ரமோஷனாக இருக்கலாம், சேலரி இன்க்ரிமெண்ட் ஏதோ ஒன்றை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பொருளாதார மாற்றமும் ஏற்படும். மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிட்டு சரியான ஒரு அமைப்பை இப்போ ஏற்படுத்தி ராகு பகவான் கொடுக்குறார். கேதுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சிருப்பீங்க.
கூட இருந்தவங்களே உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இப்போ தன்னால் எல்லாம் மாறப்போகுதுங்க. இல்லை நான் தனிமைப்படுத்தின மாதிரி ஆகிடுவேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. இப்போதைக்கு அவங்க கொஞ்ச நாள் உங்ககிட்ட இருந்து விலகி இருப்பாங்க. மறுபடியும் காலம் நேரம் மாறும் பொழுது எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமும் வந்துடும். அதனால் கவலைப்படாமல் இப்போ என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவானாலே நல்லது நடந்துருச்சுங்களா? சனி பகவான் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கிறதுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அர்த்தாஷ்டம சனி இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்தாகணும். ஏதோ வீண் விவாதங்கள், பிரச்சனைகள், மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, மற்றவங்க கூட சேர்ந்து பயணம் பண்ணுறது, இதை எல்லாத்தையுமே தவிர்த்து தாங்க ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது பண்ண போகும்போது பிரச்சனைகள் ஏற்பட்டுடும், வம்பு வழக்கெல்லாம் ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரைக்கும் தெள்ள தெளிவாக நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இடம், வீடு, பொருள், வண்டி, வாகனம் எல்லாம் திடீர் யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலையில் கூட ப்ரொமோஷன் திடீர்னு கிடைக்கும். கடவுளின் அனுகிரகம் முழுசாக இருக்குது. இப்போ நிறைய கோவில்களுக்கெல்லாம் போவீங்க. தன்னால் இது இயல்பாக நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கான மாற்றம் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. தேக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. உடம்புக்கு ஏதாவது சின்னதாக பிரச்சனை வருதுன்னா உடனடியாக போயிட்டு மருத்துவரை பாருங்கள். எடுத்தேன் கவுத்தன்னு எதையா மருந்து வாங்கி சாப்பிட்றது, உடம்பு சரியாக போய்டும்னு அலட்சியப்படுத்த எல்லாம் செய்யக்கூடாது. ஏதாவது சின்னதாக பிரச்சனையாக உடனடியாக பார்க்கணும். டாக்டரை பார்த்தீங்கன்னா சரியாக போயிடும். ஏன்னா கொஞ்சம் அதை மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. மிச்சப்படி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதையெல்லாம் இப்போ செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அதே போல் ரத்த வந்த உறவுகள் உங்ககிட்ட வீண் விவாதங்களும் வீணான செயல்களும் செய்யறதுக்கு வருவாங்க. பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்போ தான் நிதானமாக இருக்கணும். அப்போ போயிட்டு வாயை விட்டுறாதீங்க. கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. சொத்து பிரிக்கிறாங்கன்னும் பொழுது கரெக்டான பங்கு உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக பார்த்து தான் ஆகணும். இப்போ தனுசு ராசிக்கு எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. என்ன சனி பகவான் மட்டும் கொஞ்சம் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்பட்டால் மட்டும் போதும், பிரச்சனைகள் இல்லை. பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. ஜாமீன் கொடுக்காதீங்க யாருக்கும். குடுக்கல் வாங்கல், பணப்புழக்கத்தில் குடுக்கல் வாங்கல்லாம் கொடுக்காதீங்க. கொஞ்ச நாள் நிதானமாக இருந்தாகணும். இந்த மூன்று அரை ஆண்டு காலங்கள் நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஆனால் மிச்சப்படி உங்களுக்கு எல்லாமே சரியாக தான் இருக்குது. எந்தவித பாதிப்புகளும் இல்லை. என்ன கொஞ்சம் இந்த மாதிரி பணம் கொடுக்கறது வாங்குறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து கொடுக்காம நிறுத்திக்கிறது கூட நல்லது. யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணி எங்கேயும் பேசாதீங்க. அது உங்களுக்கே பிரச்சனைகளாக மாறிடும். அதனால் வரக்கூடிய காலம் தனுசு ராசிக்கு சிறப்பான காலமாக இருக்குங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு எல்லாத்தையும் செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்புங்க உங்களுக்கு. சிவன் வழிபாடு இன்னும் சிறப்பு. பிரதோஷத்தின் அன்னைக்கு நந்திக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. நிறைய மாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் ஏற்படுவதற்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. இதை நீங்கள் தான் கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.